Israel பிரதமரின் வீட்டை கொளுத்த நினைக்கும் பொதுமக்கள், ஓங்கி அடிக்கும் Palestine ஹமாஸ் அமைப்பு, வீதியில் திரண்ட இஸ்ரேலிய மக்கள். என்னதான் நடக்கிறது Palestine ஆக்கிரமிப்பு இஸ்ரேலில்? பல வருடங்களாகவே Palestine முஸ்லிம்களின் மீது Israel போர் தொடுத்து வருகிறது. இஸ்ரேலின் முழு இலக்கு பாலஸ்தீனத்தை முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதாகும். பல மாதங்களாகவே தொடர்ச்சியாக காசா பகுதியில் ஏவுகணை தாக்குதல் நடத்தி சிறியவர்கள் பெரியவர்கள் குழந்தைகள் என்றும் பார்க்காமல் கொன்று குவித்து வருகிறது யூத Israel. ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலியர்களின் சிலரை பிணை கைதிகளாக இப்போது பிடித்து வைத்திருக்கிறது. ஆனால் Israel பல வருடங்களாகவே Palestine முஸ்லிம்களை பிணை கைதிகளாகவே சிறைபிடித்து வைத்திருக்கிறது. இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலுக்கு இணங்க ஹமாஸ் அமைப்பும் தங்களுடைய தாக்குதலை தீவிரமாக Israel மீது தொடர்ச்சியாக நடத்தி வருகிறது. இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகளில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகிறார்கள். இந்த நிலையிலே இஸ்ரேலின் பிரதமர் Benjamin Netanyahu பதவி விலக வேண்டும் என்றும் பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் இஸ்ரேலில் இப்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது. காவல்துறையின் தடைகளை உடைத்து ஜெருசலேமில் உள்ள பிரதமரின் இல்லத்தை நோக்கி பொதுமக்கள் பேரணியாக சென்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பிரதமர் பதவி விலகவில்லையானால் அவருடைய வீட்டையும் இந்த நகரத்தையும் முழுவதுமாக எரித்து விடுவோம் என்று பொதுமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய வீட்டின் முன்பு சில பொருட்களையும் போட்டு தீயிட்டு கொளுத்தியும் இருக்கின்றார்கள் பொதுமக்கள். யூதர்கள் ஒரு திட்டமிட்டால் யூதர்களுக்கு எதிராக அல்லாஹ் வேறு ஒரு திட்டமிடுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் பார்ப்பவனாகவும் கேட்பவனாகவும் இருக்கின்றான்.